இந்த மாதிரி ஒரு விபத்து கண்டிப்பாக நடக்கக்கூடாது. வருத்தங்கள் என்னன்னா, உயிர் போனது திரும்பி வராது. இது மிகப்பெரிய ஒரு இழப்பு.
ரொம்ப இளைஞர் மத்தியில் ஜாஸ்தியாக இருக்குது. இவங்க அரசியல் வந்து கூத்தாடிகள் வந்து வரக்கூடாது.
காவல்துறை நினைத்திருந்தால் நிச்சயமாக இந்த 40 உயிர்களும் பலியாகி இருக்காது. காவல்துறையின் கவனக்குறைவே இது முக்கிய காரணம். இந்த 40 பேருடைய இறப்புக்கும் இந்த அரசாங்கமே முழு பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். விஜய் மேல தப்பு கிடையாது. விஜய் வந்து அவர் வந்து மக்களை சந்திக்கிறாரு, மக்களுக்காக பேசணும். அடுத்து வந்து நான் வந்து ஒரு சிஎம்மா வரேன்னா அந்த கேண்டிடேட்டை வந்து நான்
இங்கே இடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு ஊருக்குள்ளே போய் ரோட்டில் போக்குவரத்துலாம் இடைஞ்சலாக இருந்துட்டு இந்த மாதிரி அனுமதி கொடுத்தது அரசாங்கத்தினுடைய குற்றம். கோர்ட்டில் வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுத்தா கூட கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு எடுத்து சொல்லணும்.
அது வந்து ஒரு உயிர் போயிருச்சு சார். அது 20 லட்ச ரூபா இவர் அங்கே நின்று அவர் களத்தில் நின்று இருக்கணும்.
வீட்டுக்கு கூட போகல. இவருடைய பவுன்சர்லாம் தூக்கி தூக்கி அடிக்கிறான், எல்லாரையுமே குப்பை அடிக்கிற மாதிரி தூக்கி அடிக்கிறான். அப்போ கண்டிக்கணும், ஏய் கையறா மேலே இது எம்ஜிஆர் வந்து அடிச்சிருப்பாரு, எதுக்கு அவனை தூக்கி அடிக்கிற, என்னை பார்க்க வரான், தடுத்து நிறுத்து.
ஹாய், வணக்கம். நேற்று நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். கரூரில் 41 பேர் இறந்து கூட்ட நெரிசலில் இறந்து போனார்கள். மிகவும் துயரமான ஒரு சம்பவம். விஜய் தேர்தல் பரப்பிடும் போது ஏற்பட்ட இந்த துயர சம்பவத்தை குறித்து பலவிதமான கருத்துக்களை அரசியல் தலைவர்கள் முன்வைக்கிறார்கள், பலவிதமான சந்தேகங்களை எழுப்புகிறார்கள். அதை குறித்து நம்ம மக்கள்கிட்டே நம்ம கருத்து கேட்க Inside Tamil மூலமாக நாம் பேட்டி எடுக்க வந்திருக்கோம். பார்க்கலாம் வாங்க. சார் வணக்கம். நேற்று கரூர்
இது எப்படி சொல்கிறதுனா சார், உங்களுக்கு சரியான ஒரு கட்சியை வந்து வழிநடத்த தெரியலன்னு தான் என்னால் சொல்ல முடியும். மேக்சிமம் இப்போ வந்து திமுகவுக்கு நிறைய குறை சொல்கிறாரு, ஏடிஎம்கே நல்லா குறை சொல்கிறாரு. ஆனால் அவங்களுடைய மாநாட்டில் வந்து இவ்வளோ பெரிய இழப்பு கிடையாது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, மாவட்டம், ஒன்றியம் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் நடக்கும்போது இது இந்த அளவு தான் நிறுத்திக்கணும், இதுக்கு மேலே அண்டான அந்த மாவட்டம் பார்த்துக்குன்னு சொல்லி மக்களை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணி நெரிச்சலை பண்ணுவாங்க.
இது யார் காவல்துறை தான் கட்டுப்படுத்தும்?
காவல்துறை கட்டுப்படுத்தலாம் சார். என்ன காவல்துறை கட்டுப்படுத்த முடிஞ்சாலும் மக்கள் வந்து எல்லாமே இளைஞர்கள், தன் அப்பா அம்மா சொல்ல கேட்க முடியாத தவிர்த்து அந்த இடத்துக்கு வரக்கூடிய இளைஞர்கள் அந்த காவல்துறை பேச்சை கேட்பார் அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் விஜய் மேலே ஒரு வருத்தம் இருக்குது சார். மக்கள் வந்து அங்கே ஒரு பேட்டி கேட்டாங்க, சார் 30 பேர் எழுந்திருக்கிறாங்க, அதுக்கு என்ன சார் அப்படின்னு கேட்குறா. அவர் அங்கே நின்று அதுக்கான ஒரு விஷயத்த கண்டிப்பாக அவர் வந்து பதில் சொல்லியிருக்கணும். அவர் அதுக்கான பதில் சொல்ல, ஏன்னா மக்களுக்காக செய்கிற, மக்களுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்கிற ஒரு 30 உயிர் போயிட்ட பிறகு அந்த அந்த உயிருக்கான ஒரு பதில் அந்த இடத்துல இருந்து அவர் சொல்லியிருக்குன்னு எதிர்பார்த்துருக்கிறார். மேலும் இந்த மாதிரி ஒரு விபத்து கண்டிப்பாக நடக்கக்கூடாது. வருத்தங்கள் என்னன்னா, உயிர் போனது திரும்பி வராது. இது மிகப்பெரிய ஒரு இழப்பு.
இதில் யார் குற்றவாளிகள்?
குற்றவாளி அப்படின்னு
ரெண்டே வார்த்தை தான். ஒன்று தமிழக அரசு மேலேயா இல்லை விஜய் மேலேயா?
அது ரெண்டு தான் பதில் சொல்லணும்.
நன்றி. உங்க பேரு?
முத்து சார்.
எது சரி எது தவறுன்னு மட்டும் சொல்லுங்க.
திரைப்பட மோகம் வந்து ரொம்ப இளைஞர் மத்தியில் ஜாஸ்தியாக இருக்குது. இவங்க அரசியல் வந்து கூத்தாடிகள் வந்து வரக்கூடாது. மக்களை வந்து அரசியல் படுத்தணும். ஒழுங்கான அரசியல் பண்ணாமல் சின்ன சின்ன இளைஞர்களை வந்து இப்படி வந்து தப்பான வழியில் வழி நடத்தக்கூடாது. அதே மாதிரி நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்களோ அதை வந்து பொதுக்கூட்டம் நடத்தும் போது அதை ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணாமல் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து ஃபாலோ பண்ணாமல் இவங்க பாட்டு இவங்க தளபதி தளபதின்னு சொல்லி ஒரே அந்த இடத்துல ஒரு பிரச்சனை பண்ணி அந்த இடத்துல வந்து ஒரு அந்த எலக்ட்ரிசிட்டி அந்த இதெல்லாம் ஜென்ரேட்டர் உள்ள ரூமுலெல்லாம் போய் ரொம்ப அராஜகம் பண்ணி அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை போலீஸோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கோர்ட்டோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் ஃபாலோ பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு அப்பாவி இப்போ 40 மக்கள் இப்போ இறந்துட்டாங்க. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லுவார் விஜய்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது இந்த களத்தில் வந்து நிற்கிறது வந்து அரசியல்வாதி தான். உண்மையான பல நாள் இந்த அரசியல்வாதிங்க தான் களத்தில் நிற்கிறாங்க. இவர் போய் பழனியூரில் போயிட்டு பதுங்கிட்டார். ஒரு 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 அறிக்கை கூட இது ட்விட்டரில் தான் விட்டுருக்கிறாரு. நேரடியாக வந்து நிருபர்களை வந்து பார்க்காம அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கூறாமல் இவர் பாட்டு ஒரு அமைதியாக இருக்காரு. இவர் என்ன பண்ணுவார் நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போறாரு அப்படின்றது தான் என்னோட கருத்து.
முடிவா உங்களுடைய கருத்து என்ன? இது யார் மேல தப்பு?
இது வந்து முழுக்க முழுக்க இந்த விஜய் மேலே தான் தவறு இருக்குது.
இல்லை, நிறைய பேர் அரசியல்வாதிகள்லாம் வந்து காவல்துறை மேலே தமிழக அரசு கவனக்குறைவு தான் சொல்றாங்க.
இப்போ ஃபுல்லாக நைட்டோட நைட்டாக வந்து முதலமைச்சர் வந்து 1 மணிக்கு கிளம்பி அப்போ 3 மணிக்கெல்லாம் அங்கே கரூரில் இருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் துபாயில் இருந்திருக்கிறாரு ஃபேமிலியோட. அதை கேன்சல் பண்ணிட்டு நேராக வந்து கரூரில் மதியம் மிட் நைட்டில் கரூரில் இருக்கிறாரு. எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாரு.
இல்லை, இதுக்கு ஒரே சிம்பிளாக காவல்துறை கட்டுப்பாடு பண்ணியிருந்தா இது இவ்வளோ வந்திருக்காது.
எல்லாத்தையும் போயிட்டு காவல்துறை இவங்க வந்து இது கொடுத்ததே வந்து 5000 பேர் தான் 10,000 பேர் தான் வருவாங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், எடப்பாடி அவர்கள் அதான் சொல்கிறாரு, அண்ணாமலை அதான் சொல்றாரு, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து காவல்துறை கவனக்குறைவு தான் இது அப்படின்றாங்க.
இல்லை, இவங்க ரூல்ஸ் 10,000 பேர் தான் வருவாங்கன்ட்டு. அதான் சார், இவங்க முதல்ல 10,000 பேர் தான் வருவாங்க, 5,000 பேர் தான் வருவாங்கன்ட்டு இவங்க இவர் ஆதவ் அர்ஜுனா இவரோட பொதுச் செயலாளர் இருக்காரு புஸ்ஸி ஆனந்த், 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் இவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் அங்கே திரண்டது வந்து 40,000 பேர். இங்கே 10,000 பேருக்கு காவல்துறை 500 பேர் போட்டு வச்சிருக்கிறாங்க. இவங்க 40,000 பேருக்கு இவங்களால உடனே வந்து மொபிலைஸ் பண்ண முடியாது. ஸோ இவங்க தப்பான ஒரு
இப்போ காவல்துறை சரியாக தான் செயல்பட்டுருக்காங்க.
காவல்துறை இன்அடிக்குவேட்டாக இருந்திருக்கு. இவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் தப்பான இன்ஃபர்மேஷன். ஒரு 10,000 பேர் தான் கூடுவாங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அது இன்னொன்று என்னென்னா, 12 மணிக்கு இவர் வர வேண்டிய, மத்தியானம் 12 மணிக்கு வர வேண்டியவர் நான் மாலை 7 மணிக்கு வந்திருக்கிறாரு. அது வரைக்கும் எல்லாம் கூட்டிட்டாங்க. அது வரைக்கும் இவரோட நேரம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணல. அது ஒரு பெரிய தவறான ஒரு விஷயம். அது
கொலை இது வந்து இந்த மரணத்துக்கு முழுக்க முழுக்க யார் காரணம்?
அரசியல் ஒரு தவெக தான் அந்த முழுக்க முழுக்க அவங்க மேல என்ன குறை சொல்ல முடியும்?
அரசியல் கட்சி தலைவர்லாம் தமிழக அரசு மேலாம் குறை சொல்கிறாங்க.
இவங்க பண்ண இதுக்கு அராஜகத்துக்கு இது வந்து நீண்ட நாளாவே இவங்க ஃபாலோ பண்ணிட்டே இது பண்ணிட்டே இருந்தாங்க. ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போட்டாங்கன்னா, இவங்க ஏதாவது ஒரு கட்டுப்பாடு அமைச்சாங்கன்னா இவங்க வந்து பயந்துட்டாங்க, இவங்க வந்து இவர் முதலமைச்சர் பயந்துட்டாரு அப்படின்னு சும்மா இது பண்றது தவறான ஒரு ஒரு வழிகாட்டுதல் தான் இது. அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து அரசியலமைப்பு பண்ணணும்.
Thank you sir. உங்கள் பேர்?
நித்யானந்தன்.
வந்து இறந்த குடும்பங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது
அது வந்து ஒரு உயிர் போயிருச்சு சார். அது 20 லட்ச ரூபா இவர் அங்கே நின்று அவர் களத்தில் நின்று இருக்கணும். அதை விட்டுட்டு கொடுக்கறது என்னமோ அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். பட் உயிர் போனது போனது தானே. இதை வந்து நம்ம மீட்க முடியாது இல்லையா? இது வந்து ஒரு பிளாக் ஸ்பாட் இல்லை. இது கும்பகோணம் இது நடந்தது இல்லையா, மரண மகாமகம் நடந்தது. அதுக்கப்புறம் இதுதான் பெரிய ஒரு மரண நிகழ்வு.
அதில் ஒரு 40 பேருக்கு மேலே இறந்து.
அதில் ஒரு 40 பேர். அதுக்கப்புறம் இதுதான் பெரிய நிகழ்வு இது. நேற்று நைட்டெல்லாம் ஒரே தூக்கமே இல்லை. ஃபுல்லாக டிவியே தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். எத்தனை பேர் அழுவு குரல். இவனுங்க வந்து என்ன பண்ணியிருக்கானுங்க, இன்னொன்று என்னன்னா ஆம்புலன்ஸை வந்து தடுத்துருக்கிறானுங்க. யார் இவங்க? தவெக ஆளுங்க. அதை வந்து அரசியல்
இல்லை, நாங்கள் கேள்விப்பட்டோம் கூட்டத்துக்குள்ளே அரசு ஆம்புலன்ஸ் போனது எடப்பாடி கேட்குறாரு.
சார், அதுதான் சார். இவர் பேசிக்கிட்டே இருக்கும் போதே இங்க இவங்க பேசிக்கிட்டே இருக்கும் போதே இங்க 2-3 பேர் இறந்துட்டாங்க.
இல்லை, அங்கே ஆம்புலன்ஸ் எப்படி வந்தது?
இவர் பேசிக்கிட்டு இருக்காரு, அந்த வீடியோ எல்லாம் நம்ம கிளிப்பிங் பார்க்குறோம். இவர் பேசிக்கிட்டே இருக்காரு, 2-3 பேர் இங்க இறந்துட்டாங்க. அதுக்குள்ள ஆம்புலன்ஸ் பக்கத்துல வந்திருக்குது. அதை வந்து இவங்க எதுக்கு ஆம்புலன்ஸ் வர்றதுன்னு சொல்லி தவெக ஆளுங்க ஆம்புலன்ஸ் ஓட்டின டிரைவரையும் அடிச்சு உடச்சிருக்கானுங்க. அப்புறம் ஆம்புலன்ஸோட வண்டியையும் அடிச்சு உடச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு தப்பான சார்.
இல்லை, வேணுன்ட்டு தான் ஆம்புலன்ஸ் வந்ததா குற்றச்சாட்டு எடப்பாடி சொல்கிறாரு.
இது வந்து
மின்கட்ட மின்ன வந்து கரண்ட் கட் பண்ணிட்டு.
அது இவங்க கரண்ட் கம்பத்து மேலே ஏறி நின்னா ஆஃப் பண்ண தான் செய்வாங்க. இவங்களே தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, கரண்ட் ஆஃப் பண்ணு. ஜென்ரேட்டர் ரூம் உள்ள நுழையிறாங்க சார். அவ்வளோ பெரிய மக்கள் வந்து ஜென்ரேட்டர் ரூம்ல உள்ள போவாத போவாத இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாரு, இவரே தான் கொடுக்குறாரு. அதை மீறியும் இவனுங்க என்ன பண்றானுங்க, உள்ள போறானுங்க. உள்ள போய் அங்கே பில்டிங் மேலே இருக்கிற கீத்து.
சரி, வருங்கால இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இது ஒரு தவறான முன்னுரிமை தானே. நம்ம Tamil Nadu இளைஞர்கள் வந்து இந்த கூத்தாடிங்களோட மோகத்தை வந்து நிறுத்தணும்.
இந்த மாதிரி போறதை நிறுத்தணும்.
கேரளா மாதிரி இந்த ஃபிலிம் படத்துல இருக்கிற நடிகர் நடிகைகள் மேலேயும் மோகத்தை பார்த்துட்டு விட்டுறணும்.
படத்தோட பார்த்துட்டு வந்துடணும், அவ்வளவுதான்.
அதை விட்டுட்டு அரசியல் தலைவர்களை வந்து சினிமா இருட்டறையில, சினிமா தேட்டர்ல தேடக்கூடாது.
Thank you sir, thank you, thank you, thank you sir.
Right sir, right.
காவல்துறை நினைத்திருந்தால் நிச்சயமாக இந்த 40 உயிர்களும் பலியாகி இருக்காது. காவல்துறையின் கவனக்குறைவே இது முக்கிய காரணம். இந்த 40 பேருடைய இறப்புக்கும் இந்த அரசாங்கமே முழு பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு வேற ஒரு வழி கிடையாது, தீர்வு இல்லை. இந்த அரசாங்கம் தான் முழு பொறுப்பு.
விஜய் மேலே தப்பு இல்லைன்றீங்க.
விஜய் மேல தப்பு கிடையாது. விஜய் வந்து அவர் வந்து மக்களை சந்திக்கிறாரு, மக்களுக்காக பேசணும். அடுத்து வந்து நான் வந்து ஒரு சிஎம்மா வரேன்னா அந்த கேண்டிடேட்டை வந்து நான் என்ன
சுய கட்டுப்பாடு சுய ஒழுக்கம் வேண்டாம்.
சுய ஒழுக்கம் சுய கட்டுப்பாடு வேணும். அது யாரு
இப்போ 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வரலாமா?
இல்ல, அவருக்கு வர வழியில வந்து நிறைய மக்களை சந்திச்சுட்டு வந்திருக்கலாம், டைம் அது மாதிரி ஆயிருக்கலாம்.
அப்போ ஒழுக்கம் இல்லைன்னா ஏன் சொல்லணும் டைமிங்?
இல்ல நீங்க அரசாங்கம் என்ன பண்ணிடணும், அடுத்து உடனே கலைச்சிட வேண்டியது, மக்கள் கூட்டத்தை கலைச்சிட வேண்டியது தானே, ஏன்
எல்லாருக்குமே
உடனே என்ன பண்ணுவாரு?
கலைக்கல?
இவர் வந்து அரசாங்கம் வந்து தடுத்து நிறுத்திருக்கு, அரசாங்கம் வந்து எங்களை ஒடுக்குது, அரசாங்கம் வந்து எங்களை பார்த்து பயந்துருச்சு அப்படின்ட்டு இவர் அறிக்கை விடுவாரு.
பரவாயில்ல, அவர் அறிக்கை விட்டு வீட்டுக்கு வந்துட பணம் ஏங்க, அவர் இங்க வந்துட போறாரு அறிக்கை விட்டுட்டு.
இதை தானே ஒரு வாரமா இதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு இடத்துல
அவர் அறிக்கை விடுறதுனால ஏதாவது அரசாங்கத்துக்கு இப்ப நஷ்டம் ஆயிட போதா?
ஏதாவது ஒரு அரசாங்கம் வந்து தவறு பண்ணுது, எங்களோட வளர்ச்சியை பொறுக்க முடியல அப்படின்ட்டு.
இன்னைக்கு 40 இளைஞருடைய உயிர் போயிருக்குங்க,
இளைஞர் இல்ல,
சரி சரி சரி.
ஆண்களும் பெண்களும்.
இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா,
36 பெண்கள், 31 பெண்கள்.
குறிப்பிட்ட நேரத்துக்கு ஏன் அவர் வரல?
அவருடைய சூழ்நிலைகள் வர
என்ன
என்ன
வழியில மக்களை
சூழ்நிலை?
சூழ்நிலை
சந்திக்கிறாரு, வர முடியல.
என்ன சூழ்நிலை?
அவருக்கு?
அதாவது ஒரு சுய ஒழுக்கம் சுய கட்டுப்பாடு அவருக்கே இல்லைன்னா நாளைக்கு அவருடைய தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க?
அந்த
இவரை பார்த்து தானே அவங்க ஃபாலோ பண்ணணும்.
தொண்டை தொண்டர்கள் வந்து
இப்போ எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க, கருணாநிதி அவர்கள் இருந்தார். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காமராஜ் இருந்தால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னுதாரணமாக அவங்கள பார்த்து அவர்கள் தொழில் தொண்டர்கள் இருந்தாங்க.
சார் ஒரு மணி நேரத்துல வந்து இவர் பனையூர் வந்துட்டார் சார். அந்த நிகழ்வு நடந்த உடனே இதுல திருச்சி ஏர்போர்ட்ல கூட பத்திரிகையாளரை சந்திக்கல. திருச்சி ஏர்போர்ட்ல அவர் பத்திரிகையாளர் சந்திக்காம நேரா உள்ள ஏர்போர்ட்டுல போறாரு. அப்ப என்ன ஒரு அக்கறை இருக்கு இவரு தொண்டர்கள் மேலேயும் இவரோட விசுவாசிங்க மேலேயும் இவருக்கு என்ன அக்கறை இருந்திருக்கு?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், நம்ம யார் மேலே குற்றம் சொல்ல வரல, பொதுவாக தான் பேச வரோம். இது முழுக்க முழுக்க நீங்கள் தமிழக அரசு காவல்துறை தான் வந்து பொறுப்புன்னா ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொருத்தன் செத்துட்டே இருப்போம், அதுக்கு தமிழக அரசு தான் காவல்.
இல்ல அப்படி சொல்ல முடியாது. இப்ப
இப்போ நாளைக்கு சிஎம் விஜய் வந்து நாளைக்கு இன்னொரு கூட்டம் நடக்குது, கூட்டம் நெரிசலில் ஒருத்தர் செத்து போகிறான் அப்படின்னா விஜய் பொறுப்பேற்றுவார்.
இது எப்படி சொல்றதுன்னா, நம்ம வந்து அரசாங்கம் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நம்ம அனுப்புறாங்க, அவங்களுக்கு தான் ரூல்ஸ் சொல்றாங்க.
அப்போ அதை ஃபாலோ பண்ண
இந்த
ஃபாலோ பண்ணணும்.
வேண்டியது யாரு?
மாதிரி இடுக்கமான ஒரு இடத்துல வந்து சந்திக்காம ஒரு
எங்க 4 வழிச்சாலை
இல்லை,
பெரிய கிரவுண்ட்ல
சார் அது,
விசாலமாக 4 வழி சாலைங்க அது.
சந்திக்கலாமே.
4 வழிச்சாலை
நீங்கள் பார்த்தீங்கன்னா
4 வழி சாலையா இருந்தாலும் 2 பஸ் நின்னா அந்த இடத்துல இடமே இருக்காது.
சார் அது,
இல்ல
4 வழிச்சாலை சார் அது.
இல்லை, தேர்தல் பரப்புரை தானேங்க, 10 நிமிஷம் பரப்புரை தானேங்க அது.
ரைட், பரப்புரை தான்.
அதுக்கு மேலே என்ன கொடுக்க முடியும்?
ஆனாலும் கூட்டத்தை வந்து அந்த மாதிரி பண்ணிருக்கலாம், அந்த மாதிரி கூட இடம் கொடுத்துருக்கலாம்.
அதுக்கு ஆடிட்டோரியில் தான் பண்ணியிருக்கணும். இல்லை, நீங்கள் கேட்கலையே.
இது வந்து நம்ம அந்த மாவட்ட கலெக்டர் வந்து இதை பரிந்துரை பண்ணிருக்கலாம், அவர் ஆலோசனை கொடுத்துருக்கலாம்.
சார் இவரு கேட்டதே வந்து ஒரு ஒரு சிக்கலான இடத்துல தான் கேட்டிருக்காரு. இவங்க கொடுத்தது 4 வழிச்சாலை. அந்த 4 வழிச்சாலையே இவங்களுக்கு பத்தாம போயிருக்கு. இவங்களோட டிசிப்ளின் இல்லாத காரணத்தினாலதான் இந்த நிகழ்வே நடந்திருக்குது. இவங்களுக்கு ஒரு ஒரு ஒழுக்கம் இல்லை, இவங்களை வந்து இவங்களுக்கு ஒரு ஒரு கட்டுப்பாடே இல்லை. இவங்க தான் தோன்றித்தனமா பண்றது எல்லாமே.
இளைஞர்கள் ஆர்வ கோளாறு நம்ம எதுவும் பண்ண முடியாது.
சட்டத்தை வந்து கையில எடுத்துக்கிறது எல்லாம் இளைஞர்கள் கை சட்டத்தை இவங்க அடுத்த கட்ட மெச்சூர்ட் ஆகல.
அது உண்மை. இளைஞர்களை வந்து இல்லை, அவர்கள் இன்னும் தொண்டர்கள் கிடையாது, இன்னும் மெச்சூர் ஆகல ஒரு அரசியல்.
ஆமாம் ஆமாம், சின்ன பசங்க தான் எல்லாருமே, 18 வயசு 15 வயசு பசங்க, சின்ன பசங்க தான்.
அது அப்போ என்ன பண்ணோம், விஜய் அவர்கள் தானே கட்டுப்படுத்திருக்கணும் அவங்கள.
விஜய் அவர்கள் கட்டுப்படுத்திடலாம், அது உண்மை.
ரசிகர்கள் வந்து அவருடைய கட்டுப்பாடு தானே கட்டுப்படுவாங்க.
ஆனால் அவர் போய் எல்லாருக்கும் ஒரு ஒரு சொல்ல முடியாது இல்லை.
அவரோட அடுத்த கட்ட அனௌன்சர் பண்ணிருக்கலாம்
இல்லை, அவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம். அப்போ காவல்துறை சொல்லலாம்.
அது அதாவது நான் அதுதான் நினைச்சேன், மீட்டிங் ஆரம்பிக்கும் போது அவர் சொல்லலாம், நெருக்காதீங்க, கூட்டத்தை வந்து ரொம்ப கிட்ட பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது இன்சூரன்ஸ் கொடுத்துருக்கலாம்.
சார். இங்க இறந்து
அவர் அது எதுவும் செய்யலாம். ஆனால் அவர்
நன்றி சார், ரொம்ப thank you sir.
எம்எல் குமார்.
கரூரில் 41 உயிர்கள் வந்து தேர்தல் பரப்புரையில், விஜய் தேர்தல் பரப்புரையில் மரணம் அடைந்திருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
நானே டிவியில் தான் பார்த்தேன், நேரடியாக நான் எதுவும் பார்க்கவே இல்லை.
சரி,
டிவியில் பார்த்ததும் நான் மக்கள் பேசிக்கிறதும் இது வந்து தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யார் மேலே தப்பு என்ன ஏதுன்னு சரியாக தெரில எனக்கு. அதுக்கப்புறம் வந்து மக்கள் தான் இது வந்து நல்ல முறைக்கு நல்லபடியாக கொண்டு வரணும் இதெல்லாம்.
யார் மேல் தப்பு? அரசு மேல் தப்பா, விஜய் மேல் தப்பா?
இது வந்து யார் மேலேயும் சொல்ல முடியலங்க என்னால். நம்ம வந்து பார்த்தது கூட்டம்னாலே ஒரு ஏடா கூடமாக ஒன்று எதனா ஒன்று நடக்க தான் செய்யும். இதெல்லாம் யூஸ்வலாக கேஷுவலாக தான் இருக்குது, வர்றது போகிறது தான் இதெல்லாம். இது வந்து அரசாங்கம் மேலேயும் தப்பு இல்லை, இவர் மேலேயும் தப்பு இல்லை, எது மேலே அதான் கூட்ட நெரிசலில் இந்த மாதிரி போயிடுச்சு உயிர்.
போன உயிர்களுக்கெல்லாம் யார் பொறுப்பெடுக்கும்?
இது யார் மேலே தப்புன்னு சொன்னால் நம்ம என்னத்தை சொல்கிறது? இனிமேல் யார் மேலே தப்புன்னு இவங்க தான், இல்லை யார் மேலே தப்புன்னு இவங்க தான் கண்டுபிடிச்சி சொல்லணும், மக்களுக்கு தெரியப்படுத்தணும்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் முருகன்.
Thank you. பரப்புரையில் ஒரு 41 பேர் கூட்ட நெரிசல் சிக்கி இறந்து போனாங்க. இதுக்கு யார் காரணம்?
கண்டிப்பாக அவர் தான் காரணம், விஜய் தான் காரணம்.
யாரு? விஜயா?
காரணம்னாக்கா அந்த காலத்து தலைவர்கள்லாம் வந்து பேசும்போது கூட்டம் அதிகமாக கூடி இருந்தது. அப்போ எல்லாரும் வந்து தலைவர்கள்லாம் வருவாங்க, அந்த நேரத்தோடு வந்து மேடையுடைய பின்பக்கமாக ஏறி மக்களெல்லாம் பார்த்து கையெட்டி பேசுவாங்க. இவர் வந்து ஷோ காட்டிக்கிட்டு பஸ்ஸை காமிச்சிட்டு, அதாவது போக்குவரத்து நெரிச்சல் உள்ள இடங்கள்ல ஊருங்களில் வந்து இவர் கூட்டம் நடத்திக்கிட்டு மக்கள் வந்து சினிமா மோகத்தில் வந்து அங்கே வரும்போது இவரும் பஸ்ஸை கொண்டாந்து வச்சுட்டு அங்கே இது பண்ணும்போது மக்களுக்கு வந்து அறியாமையால் அந்த அறியாமை இவர் வந்து இவருக்கு சாதகமாக மக்கள் எல்லாம் இவருக்கு ஆதரவு அளிக்கிற மாதிரி இவர் எடுத்துக்கிறாரு. அப்படி இல்லை, அது அந்த சினிமா மோகம். இவருக்கு வந்து சினிமாவில் 100 பேர் அடிக்கிறவர் இங்கே ஏன் 100 பேர் இவர் பாதுகாப்பு வச்சுக்கிறாரு? இவர் வந்து தனியாக வரலாம்ல?
இல்லை, எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் வந்து அரசு குறை சொல்றாங்க, நீங்க விஜய் குறை சொல்றீங்க.
இல்லை, கண்டிப்பாக இவருக்கு அனுமதி கொடுத்தே இருக்கக்கூடாது. கொடுக்கணுன்னாக்கா எங்கன்னா ஒரு தனி மைதானத்தில் கொடுக்கணும் அனுமதி. இங்கே இடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு ஊருக்குள்ளே போய் ரோட்டில் போக்குவரத்துலாம் இடைஞ்சலாக இருந்துட்டு இந்த மாதிரி அனுமதி கொடுத்தது அரசாங்கத்தினுடைய குற்றம். கோர்ட்டில் வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுத்தா கூட கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு எடுத்து சொல்லணும், அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை. இப்போ இது ஏற்பட்டுச்சு, இவ்வளோ ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு, இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்றுக்கிறது? அவர் நேரடியாக செய்யலைனாலும் அதுக்கு மறைமுகமான அவர் அதுக்கு காரணமாக அவர் தான் அமைஞ்சிருக்கார்.
முழுக்க விஜய் தான் காரணம்.
ஆமாம், முள்ளா அவர் தான் காரணம். இவர் ஷோ போது மக்களுக்கு வந்து எல்லாம் கூடின உடனே இவர் எல்லாரும் மக்கள் இவருக்கு ஆதரவு இவருடைய சினிமா மோகத்தில் தான் அவங்க வந்திருக்காங்க. அவருடைய மக்கள் வந்து இவருக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக வரல. அந்த ஆதரவு வந்து எலெக்ஷன் போது தான் தெரியும் உண்மை நிலவரம் என்னன்ட்டு. எல்லா இடத்துக்கும் கூட்டம் கூடுறாங்க மக்கள் வந்து சின்ன இதோ பார்க்கில் வந்து எல்லாரும் கூடுறாங்க, எங்கே பீச்சில் போய் எல்லாம் கூடுறாங்க. அப்போ கடலை வந்து ஆதரவு கொடுக்குறாங்களா? கடலுக்கு பீச்சுக்கு போனாக்கா ஒரு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள், கடலில் அவ்வளோ கூட்டம் இருக்குது. அந்த கடலுக்கு எல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்களா? கடலே நீ நல்லா இருக்கிற அப்படின்னு நல்லா நீர் வீழ்ச்சி வாங்கணும் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை.
அப்போ காவல்துறைக்கு இல்லை,
காவல்துறை வந்து இதுக்கு இதெல்லாம் ஆலோசனை பண்ணி, அதாவது சூழ்நிலையை எப்படி இருக்கும் என்ன நடக்கும்ன்றதை வந்து கணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்ம காவல்துறைக்கு இல்லை. அரசாங்கத்தும் அதை சிந்திச்சு செயல்படலை. அவங்க என்ன எதுக்கு எடுத்தாலும் நீதிமன்றம் சொல்லுது நீதிமன்றம் சொல்லுதுன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க, அனுமதி கொடுத்துட்றாங்க. இன்றைக்கி அதனுடைய விளைவு மக்கள் பாதிப்பு.
இதுக்கு நீதிமன்றமும் காரணம்.
கண்டிப்பாக நீதிமன்றமும் இதை ஆலோசனை பண்ணணும். அதுக்கு என்ன இப்போ குழு போட்டிருக்காங்க. இப்போ குழு போன உயிர் போனதானே, அது திரும்பி வரப்போகிறது இல்லையே.
போன உயிர் போன உயிர் தானே. இல்லை வருங்கால இளைஞர்கள் என்ன சொல்ல?
இது வருங்காலத்தில் என்னன்னாக்கா இந்த மாதிரியான ரோடுங்களே ரோடில் ரோட் ஷோலாம் பண்ணக்கூடாது. தலைவர்னா எங்கன்னா ஒரு இடத்துல இடம் போட்டு அங்கே தனியாக மேடை அமைச்சு அங்கே பேசணும். ஏதாவது பொட்டல் காடாக இருக்கணும், அந்த பொட்டல் காடில் மக்களை ஒன்றா கூட விடலாம். அதுவே ஆபத்தானது. அவங்களுக்கு வந்து அடிப்படை வசதியெல்லாம் செய்து தரணும். அதாவது ஹியூமன் நெசசிட்டி என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செய்து தரணும். அதெல்லாம் இல்லாமல் சும்மா ஒரு இடத்துல கூடனாக்கா கூட்டம் இது இல்லை. சும்மா அரசியல் நடத்த வரவங்கெல்லாம் அதுக்கு உண்மையான இவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். இது
ரொம்ப நன்றிங்க. உங்கள் பேர்?
என் பேர் நாகராஜன்.
நேற்று ஒரு 41 பேர் விஜய் தேர்தல் பரப்புரையில் இறந்து போனாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து?
ரொம்ப சோகமாக இருக்குது நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. 8 குழந்தைங்க செத்துருக்காங்க.
அதுதான் யார் மேலே குற்றம்?
என்ன ஒரு யார் மேலே தப்புன்னா ரசிகர்களை கண்ட்ரோல் பண்ணணும், விஜய் கண்ட்ரோல் பண்ணணும், ஆதவர்ஜனை கண்ட்ரோல் பண்ணணும், புஷியானதை கண்ட்ரோல் பண்ணணும், அவர் தான் பண்ணணும். இவங்க மரத்து மேலேயும் லைட்டுக்கு மரத்து மேலேயும் ஏறி பண்ணுங்க, போலீஸ் போய் இறங்கணுமா?
இல்லை, எல்லாமே காவல்துறை தப்புன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன எப்படி சொல்றீங்க?
காவல்துறை
எடப்பாடி அதான் சொல்கிறாரு, அண்ணாமலை அதான் சொல்கிறாங்க. எல்லாம்
எடப்பாடி அண்ணாமலை அவங்க ஆள் எதிர்கட்சி அப்படிதான் பேசுவாங்க.
இப்போ யார் தான் இவங்க?
இது விஜய் கண்ட்ரோல் பண்ணிடணும்.
விஜயகாந்த்.
ஆமாம், லைட் கம்பத்து மேலே ஏறாதீங்க, ஒயர் போகுது, வீட்டு மேலே ஏறாதீங்க, மரத்து மேலே ஏறாதீங்கன்னு சொல்லி இவர் கண்ட்ரோல் பண்ணணும். இல்லை புஷி ஆனது கண்ட்ரோல் பண்ணணும். இவங்க விட்டாங்க, கோட்டை விட்டாங்க. இது ஃபஸ்ட் டைம் கிடையாது, ஏற்கனவே ஒரு நடந்துக்குது, 6 பேர் செத்துருக்காங்க. ஒரு தடவை நடக்கும்போது அடுத்த ட்ரிப்பு உஷாராயிடும். ஏற்கனவே ஒரு மகா நாட்டாண்டு தெரியுமா, அப்போ ஒரு 6-7 பேர் செத்தாங்க. இவர் வீட்டுக்கு கூட போகல. இவருடைய பவுன்சர்லாம் தூக்கி தூக்கி அடிக்கிறான், எல்லாரையுமே குப்பை அடிக்கிற மாதிரி தூக்கி அடிக்கிறான். அப்போ கண்டிக்கணும், ஏய் கையறா மேலே இருந்தோம். இதே எம்ஜிஆர் இருந்தால் அடிச்சிருப்பாரு. எதுக்கு அவனை தூக்கி அடிக்கிறான்? என்னை பார்க்க வரான், தடுத்து நிறுத்து, தூக்கி எதுக்கு அடிக்கிறவனை? கிரீஸ்லாம் தடவுறானுங்க. உலகத்தில் கிரீஸ்ல நாளைக்கு வந்தாங்க நாட்டில். உலகத்திலே கிரீஸ்ல நாளைக்கு வந்தான் விஜய் ஆளுங்க தான். விஜய் தடவில் அவன் ஆள் தான் தடவனா, அவனை முட்டா பசங்க.
கடைசி என்ன சொல்ல வரீங்க?
கடைசியாக வந்து விஜய் அரெஸ்ட் பண்ணணும்.
இது வந்து 40 பேர் செத்துருக்காங்க, முடிஞ்சு போச்சு கதை. ஆனால் 85 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்க. இதில் 15 பேர் வந்து ஐசியூவில் இருக்காங்க. இது வந்து கண்ணு தெரிஞ்சு கொலை தான் இது.
எடப்பாடி அவர் வந்து தமிழக
எடப்பாடி எடப்பாடி
அரசு விரோதமாக பேசுகிறார், கரண்ட் கட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், தமிழ் கரண்ட்டு கட் பண்ண சொல்லணும் அவங்க ஆள் தானே. விஜயோட மாவட்ட செயலர் தான் கரண்ட்டு கட் பண்ண சொல்லி லெட்டர் கொடுத்துருக்காரு.
அண்ணாமலை காவல்துறை மேலே
அவர் எப்பவுமே அப்படி தான் பேசுவார். அவன் கிறுக்குங்க, அவன் தற்கூரி, அவன் அண்ணாமலை. ஆமாம்,
20 லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணிக்கிறார் விஜய்.
யாரு? ம்,
இறந்தவங்க குடும்பத்துக்கு 20 லட்ச ரூபா கொடுக்குற சொல்லி.
யார் விஜயா? போச்சியில் உயிர், போன உயிர் வருமா?
வருங்கால இளைஞர்கள் என்ன சொல்ல
வருங்காலம்னா நல்லா படிங்க, லைஃப்பில் முன்னுக்கு வாங்க, உங்கள் ஃபேமிலியை காப்பாற்றுங்க, நகை வாங்க, கார் வாங்க, உங்கள் குழந்தைங்க நல்லா படிக்க வைங்க. இதுதான் வாழ்க்கை. இவன் கோடி கோடியாக பணத்தை சம்பாதிச்சு வச்சு 6 மணிக்கு மேலே வீட்டை விட்டு வெளியேற மாட்டான். இவனுக்காக நீ ஏன்டா சாவறீங்க, முட்டாளாடாதீங்க. உங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்று, உங்கள் தங்கச்சி கல்யாணம் பண்ணு, நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அவங்க தேவையானலாம் சாப்பாடு போல அவங்க துணியெல்லாம் வாங்கி கொடுத்து தான்டா லைஃப். அவன் ஒரு படத்துக்கு 200 கோடி வாங்குறான். பனை ஊரில் பங்களா 2 சத்திரம் வாங்கி வச்சுருக்கான். எக்கச்சக்கமாக பணங்குது, இனிமேல் சம்பாதிக்கணும் அவசியம் கிடையாது. இவன் ஜாலியாக சுற்றினுக்கான். நீ இன்னும் இப்போ தான்டா வளர்ற. ஒரு சின்ன பையன் ஒருத்தன் 12 வயசு இருக்கும், அடுத்த சிஎம் விஜய் தான் அண்ணா. உங்களை மாதிரி நிருபர்கள் அவங்ககிட்ட போய் கேட்டாங்க, வயசு என்னடாச்சுன்னா 12ண்ணா. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வீட்டுக்கு போனாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வீட்டுக்கு போடா, 12 வயசு. அது 18 வயசு முடிஞ்சால் தான் ஓட்டை போட முடியும். அதுக்கு ஒன்றும் 6 வருஷங்குது. இது இப்போ விஜய் தான். அதான் அவனுக்கு ஒன்றும் தெரியல. அவனுக்கு என்ன பேசுகிறோம் என்ன செய்யறோம் ஒன்றுமே தெரியல. கரண்ட்டு போதுங்க, லைட் கம்பத்தை நேரம் சாக்கடிச்சு செத்தான்னா அவரு திருப்பி உயிர் வருமா?
இதை அவர் கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும்.
கண்ட்ரோல் அட்வைஸ் பண்ணுங்க. அவன் சின்ன பையன் அப்படி தான் பண்ணுவான். கரண்ட்டு மேலே ஏறாத, மரத்து மேலே ஏறாத, அடுத்தவன் காம்பவுண்டு மேலே ஏறாத, ஒழுங்காக நில்லு சொல்லி கண்ட்ரோல் பண்ணணும். புசியானு ஒருத்தன் இருக்கான், அவன் ஒரு பரோட்டா மாசமாக இருக்கான், பாண்டிச்சேரியால் அவன். இன்னொருத்தன் இருக்கான், அந்த லாட்டி டிவி இருக்கிறான், மறுபுள்ள ஒருத்தன் இருக்கான். அவன் மாட்டின் மருமக சன்னியில் அவன் எல்லாம் வேஸ்ட்டுங்க அவன் கட்சிக்கு.
ரொம்ப நன்றி. கடைசியாக உங்களுக்கு கருத்து என்ன?
இவன் கட்சியை கழிச்சிட்டு சினிமா போயிடணும். இவன் வந்து Tamil Nadu க்கு பீடா. இவன் இருந்தானாக்கா இவன் ஒரு முழு சின்ன விஷயம் சொல்லிட்டா, போன வாரம் இந்த கார்னரில் ரவுண்டானா அங்கே ஒரு பையன் ஊந்துட்டான் கீழே மோட்டர் பைக்கில் வந்து. நான் வாக்கிங் முடிச்சு போக விழுந்துட்டான். நான் போய் என்ன பண்ணேன், டக்குன்னு அவனை தூக்குனேன். யாரோ ஒருத்தர் 3 பேர் அந்த மோட்டர் பைக் தூக்குனாங்க. நான் அந்த பையனை தூக்கி ஓரமாக வச்சேன். பக்கத்தில் அந்த டிஃபன் கிடக்குது, அங்கே போய் தண்ணி வாங்கி ஊற்றணும். ஊற்றி மாரெல்லாம் உருவி விட்டு, தம்பி வீட்டுக்கு நீ போவியா இல்லை ஆட்டோவில் போகிற இடம்னு கேட்டேன். இல்லை அங்கிள் நானே போயிடுவேன், ஆல்ரைட்டேன்னு. யாருன்னு அவன் யாருன்னு தெரியாது. கீழே விழுந்து நம்மளுக்கு ஒரு பதட்டமாகுது. யாரோ ஒருத்தர் கீழே விழுந்துட்டாட்டா, மனுஷன் விழுந்துட்டான் சொல்லி அவனை தூக்குறோம்.
ஒரு பதட்டம் இருக்கும்.
ஒருத்தன் நாயை கலந்து வச்சா ஏன்டா அடிக்கிறீங்க, வேறு நாய்க்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. அது கத்தும்போது நம்மளுக்கு கஷ்டமாகுது.
40 பேர் செத்து இருக்காங்க. திருச்சி ஏர்போர்ட்டில் மூலமாக நிருபர் கேட்குறாங்க, இவன் மயிராட்சி திருச்சின்னு போயின்னு இருக்கிறாங்க. 39 பேர் செத்துருக்காங்க சார், என்ன சார் பதில் சொல்கிறாங்க? திருச்சி போயின்னு இருக்காங்க. அவங்களுக்கு திரும்பி கூட பார்க்கல. அவங்க Chennai க்கு வந்துட்டான். Chennai யிலேருந்து முதலமைச்சர் கரூருக்கு போகிறாரு. நம்ம சிஎம் கரூருக்கு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் எல்லாரையும் பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு அது மட்டும் செந்தில் பாலாஜி ஃபோன் பண்ணி போக சொல்லிட்டாரு. அப்புறம் மகேஷில் அன்பில் மகேஷ் கல்வித்துறை அமைச்சர் அவர்.
அன்பில் மகேஷ். இல்லை, எல்லாருமே தமிழக அரசு தான் குறை சொல்கிறாங்க.
தமிழக அரசாங்கம் துரிதமாக செயல்பட்டது. தமிழக அரசாங்கம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும் சாவு. இவன் டிஎம்கே ஒழிக்கணும்னு சொன்னாலும் அந்த டிஎம்கே தான் இவங்களை ஆளை காப்பாற்றிக்குது.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
இப்போ உடனடியாக இவனை அரெஸ்ட் பண்ணுங்க. அவனை ஏன் இவன் விட்டு வச்சுக்கான்னு தெரியல.
அரெஸ்ட் பண்ணுங்க.
இவன் பண்ணாதாங்க பயப்படுவானுங்க. இவன் அண்ணாமலை, நாயனா நாகேந்திரன், பழனிசாமி எல்லாம் இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறது வந்து இவனுக்கு கூட்டணி வரணுன்றதுக்காக, ஓட்டுக்காக பண்ணுறாங்க. ஆனால் நியாயம் என்னன்றது அவங்களுக்கே தெரியும்.
Thank you, நன்றி, ரொம்ப நன்றி.
சரி, ஓகே ஓகே, போயிட்டு வரோம்.